யாழ்ப்பாணம் திருநெல்வேலியை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ், டென்மார்க் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பிப்பிள்ளை குகதாசன் அவர்கள் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற தம்பிப்பிள்ளை ராசேஸ்வரி(பவளம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ஆறுமுகம் ராஜலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மங்களேஸ்வரி(குஞ்சு அவர்களின் அன்பு கணவரும், பிரதீப், நிவேதா, பிரசாந்த் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ரஞ்சிதமலர் சிவதாசன், காலம் சென்ற ஜெகதாசன், ரஞ்சனாதேவி, விஜயலட்சுமி, ராகினி, தேவதாசன், ஜெயலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஜஹானா, சயசீலன் ஆகியோரது அன்பு மாமனாரும், வைனா, சிவ்யா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.